தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
நீ ஆதரவாக தோள் சாய்ந்தால் என் ஆயுள் நீளுமடி.
திவ்யா, டவுன் வழியா போறோம்.
அதனால என்னங்க?
நம்ம வீடு பக்கத்துல தான் இருக்கு.
ஆஹா, அதனால என்னங்க?
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன்.
புரிஞ்சுதுங்க.
இந்த கோயில்ல தாலி கட்டி வீட்டுக்கு போயிருமா?
ஆஹா, எனக்கு தான் தெரியுமே நீங்க அதுக்கு தான் அடிபடுறீங்கன்னு.
இவ்வளவு தூரம் வந்தாச்சு, வேப்பங்குளம் எதுக்கு போகணும்? என் கூட வீட்டுக்கு வந்துடுறேன்.
கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அங்கே தானங்க வருவேன்.
அதுக்கு தானடி தாலி கட்டி கூட்டிட்டு போறேங்க.
விளையாட்டு பண்ணாதீங்கங்க.
ஏ திவ்யா, நான் சீரியஸா தான் சொல்றேன். எனக்கு கல்யாணம் பண்ணிடலான்னு தோணுதுடி. வாயேன்.
மெடிக்கல் ஷாப் பார்த்து நிப்பாட்டுங்க.
சரிடி, இனிமே என்ன சொல்ல? இன்னும் மெடிக்கல் ஷாப் வந்துட்டு நிப்பாட்டுறேமா? சரி திவ்யா, வா போலாம்.
நீங்க இங்கேயே நின்னுங்க, நான் போயிட்டு வரேன்.
நீ எப்படி தனியா போவ? நானும் வரேன்.
இங்க இருக்க மெடிக்கல் ஷாப்புக்கு நான் போயிட்டு வர மாட்டேனாங்க. நீங்க இங்கே நின்னுங்க.
சரி திவ்யா. திவ்யா எங்க எப்படி?
ஐயோ, அவங்க எங்க போயிட்டாங்க?
தேவதை மாதிரி இருக்கா. அங்க நிக்கிறது கார்த்திக் மாதிரி இருக்கு. அவனே தான். அங்க யார பாக்குறான்? ஓ, திவ்யாவை பாக்குறானா? சரி போய் பேசுவோம். பிறகு என்ன கண்டோம்னா பேருவோம். திவ்யா எங்க எப்படி?
ரெண்டு தலைவலி மாத்திரை கொடுங்க.
சரிம்மா. என்ன சார் உங்க மெடிசன்? சார் சார்
ஆ கொடுங்க.
எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
ஆ சரி.
நீ என்னம்மா கேட்ட?
ரெண்டு தலைவலி மாத்திரை கொடுங்க.
சரிம்மா, வேற?
ஒரு 100 ரூபா கேட்பரி தாங்க.
சரிம்மா.
திவ்யா
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேங்க.
இந்தம்மா மெடிசனும் கேட்பரியும்.
ஆ கொடுங்க. எவ்வளோ ஆச்சு?
150 ரூபா ஆச்சுமா.
நான் கொடுத்துருந்தேன்.
இல்லை வேண்டாங்க, நான் கொடுக்குறேன்.
சாக்லேட் யாருக்கு? காவியாக்கா?
ஆமாங்க.
நீ எப்படி இங்க?
அங்க
வினோத்தோட பைக் அங்க நிக்குதுன்னா அப்போ வினோத் வந்திருக்கேன்டா. எப்படி இருக்க வினோத்? நான் நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேன் வினோத். காசு கொடுத்துட்டியா திவ்யா?
இன்னும் கொடுக்கலங்க.
நான் கொடுத்துட்டு வரேன் திவ்யா, நீ பைக் கிட்ட போய் நின்னு.
சரிங்க.
சரி வினோத், அப்ப நான் கிளம்புறேன். நின்னுங்க பாஸ். என்ன அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றீங்க? உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. அதுக்குள்ள போறேன்னு சொன்னா எப்படி? காசு கொடுத்துட்டு வரேன்.
எனக்கு அவசரமா போக வேண்டியிருக்கு வினோத்.
போலாம்டா, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
நான் வைஃப்காக மெடிசன் வாங்க வந்தேன்.
சரிடா, எனக்கு புரியுது.
இதெல்லாம் நேரத்துக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்.
அவங்களுக்கா?
அது வந்து அவளுக்கு கொடுக்கணும்.
சரிடா நின்னு. ரொம்ப தூரமா இருக்கு உங்க வீடு. இங்க பக்கத்துல தானே இருக்கு. பொறுமையா போலாம். சரிடா. எவ்வளவு ஆச்சு?
அந்த பொண்ணு வாங்கினதுக்கு காசு 150 ரூபா ஆச்சுங்க.
என்ன வினோத் இதெல்லாம் அணைச்சு கூட்டிட்டு வர? பேசாம வாடா. நான் எங்கடா ஓடிட போறேன்? என் கையை பிடிச்சி வச்சிருக்க. இத்தனை நாளா நீ ஓடதானே செஞ்ச? இத்தனை நாள் என்னைய கண்டு மறைஞ்சு மறைஞ்சுதானே அலைஞ்ச? நான் எங்கடா மறைஞ்சேன்? பொய் சொல்லாதடா. அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ராமகிருஷ்ணாவை பார்க்கறதுக்கு அன்னைக்கு நாங்க வந்திருந்தோமே, நானும் அண்ணனும் வந்திருந்தோம். அன்னைக்கு நீ எங்களை கண்டு மறைஞ்சுதானே ஓடுனே? நான் மறைஞ்செல்லாம் ஓடலடா. நான் உங்களுக்கு கவனிக்கவே இல்லை. நான் போயிருந்திருப்பேன் அந்த டைம்ல நீ பாத்துருந்துருப்ப. என்கிட்ட வந்து அப்பவே பேசியிருந்திருக்கலாம்ல. நான் உனக்கு கண்ட பேச மாட்டேன்னு சொன்னேன். நீ பேச மாட்டேன்னு சொல்லல. அப்ப நான் போன் அடிச்சேனே, அதுக்கு ஏன் ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருந்த? அது வந்து எப்படி சொல்லணும்னு தெரியலையோ கார்த்திக். ஏன் சொல்ல தெரியாதுங்கிற? நான் வேலையில பிஸியா இருந்தேன். என்ன வேலை? அப்பாவோட பிசினஸ்ல நான் கூட தானே இருக்கேன். அந்த வேலையில தான்டா நான் பிஸியா இருந்தேன். அதனால தான் போன் எடுத்துக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நீ போனே பார்க்கலையா? பிறகு உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன். எவ்வளவு நாளாடா உனக்கு இந்த பெருவாகுது? மறந்துட்டேன்டா, வேலை பிஸின்னு நான் சொன்னோம்ல. யாரடா இனியோ மறந்த? என்ன வினோத் இப்படி பேசுற? பிறகு எப்படி பேசணும்னு சொல்ற? நான் போன் அடிச்சதுக்கு எடுக்காம இருந்துட்டு மறந்துட்டேன்னு சொல்ற. என்னைய எப்படிடா மறந்த? நீ என்னைய மறக்கக்கூடிய அளவுக்கு நான் என்னடா செஞ்சேன்? என் மேல கோவமாடா? சொல்லு கார்த்திக், என் மேல கோவமா? உன் மேல நான் ஏன்டா கோவப்பட போறேன்? நீ என்ன தப்பு செஞ்ச? பிறகு ஏன்டா என் கூட பேச மாட்டேங்கிற? நான் உன்னை நேர்ல பார்த்து பேசுறதுக்கு உங்க வீட்டுக்கே வந்தேன். அப்போ அங்கிள் மட்டும் தான் இருந்தாங்க. அப்போ நான் உன்னைய கேட்டேன். அப்போ அங்கிள் தான் நீ மும்பையில இருக்கிறதா சொன்னாங்க. வீட்லயே இருந்துட்டு என்கிட்ட பொய் சொல்ல சொல்லிட்டல கார்த்தி. இல்லடா, அப்போ சொன்னாங்க நீ வந்தேன்னு. ஆனா நான் அப்போ மும்பையில தான் இருந்தேன். பொய் சொல்லாத கார்த்திக், நீங்க தான் இருக்கேன்னு ஆபீஸ்ல உள்ளவங்க எல்லாம் சொன்னாங்க. ஆபீஸ்ல உள்ளவங்களுக்கு எப்படி தெரியும்? வேற வேற யாருக்கு தெரியும்? இல்லடா, நீ தானே சொன்ன ஆபீஸ்ல உள்ளவங்க சொன்னாங்கன்னு. அவங்களுக்குலாம் அதை பத்தி தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஏன் கார்த்திக்? நான் தான் வேலையிலே இல்லையே. அது தெரியும்டா. அப்போ வேலையில இல்லைன்னா நீ வீட்டுல தானே இருப்ப, மும்பையிலே இருக்க போற. ஏன் கார்த்திக் நீ எவ்வளவு பொய் சொல்லுவ? ஒரு பொய்யை மறைக்க மாறி மாறி பொய் சொல்லிட்டே இருக்க. ஏன்டா எனக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற? நான் அந்த அளவுக்கு ஆவாதவன் ஆயிட்டானா? சொல்லு கார்த்திக். ராமகிருஷ்ணா வெட்டுப்பட்டான்னு உடனே டெய்லி காலையில அவனை பார்க்க போயிருக்க. ஆனா எனக்கு ஒரு கால் பண்ணணும்னு உனக்கு தோணல. என்ன கார்த்திக் இதெல்லாம்? நான் உன்கிட்ட இருந்து இதெல்லாம் எதிர்பார்க்கல. உனக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு சொன்னாங்க. அது எனக்கு கயல் சொல்லி தான் தெரியும். அதுக்கு கூட என்ன கூப்பிடணும்னு உனக்கு தோணலையாடா? கல்யாணமே ஒரு ஆக்சிடென்ட் தான்டா. நான் யாரையுமே கூப்பிடல. நீயும் தான் உன்னோட நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடல. நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணேனே, நீ தான் எடுக்கல. பிறகு வீட்டுக்கு வந்து ஏன் சொல்லலன்னு நீ நினைப்ப. அன்னைக்கு மாதிரி உங்க அப்பா கிட்ட சொல்லி பொய் சொல்ல சொல்லிட்டேன்னா என்னால தாங்கிக்க முடியாதுடா. அதனாலதான் நான் வீட்டுக்கு வரல. ஆனா எனக்கு நிச்சயதார்த்தம் இருக்குன்னு உனக்கு யார் சொன்னா? கௌதம் மாப்பிள்ளையா, கயலா, இல்ல ராமகிருஷ்ணாவா? எனக்கு கயல் தான் சொன்னான். எல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏன்டா வரல? நீ வருவேன்னு நான் எதிர்பார்த்தேன்டா. சொல்லு கார்த்தி, ஏன் வரல? எனக்கு முக்கியமான வேலை இருந்துச்சுடா. என்னோட நிச்சயதார்த்தத்தை விட உனக்கு அந்த அளவுக்கு தவிர்க்க முடியாத வேலை இருந்துச்சா? ஆமாடா. அப்போ நான் திருநெல்வேலியிலே இல்ல, நான் சென்னை போயிருந்தேன். ஓ அப்படியா? இன்னும் நீ போய் சொல்லிட்டே போ, எனக்கு என்ன தெரிய போகுது? அப்படித்தானே கார்த்திக்? உண்மையாவே எனக்கு முக்கியமான வேலை இருந்துச்சுடா. ஏன் எனக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் வரலன்னு ஏன் வருத்தப்படுற நீ? நான் தான் உங்க போட்டோ பார்த்தேனே, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பார்க்க. எங்களோட போட்டோ யார் அனுப்புனா? கயலா? இல்ல வினோத், கௌதம் தான் அனுப்புனா. கௌதம் தான் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டான் நிச்சயதார்த்தத்துக்கு ஏன் வரலன்னு. அப்போ நான் அவன்கிட்ட அதுதான் சொன்னேன், நான் ஒரு முக்கியமான வேலையை சென்னை வந்திருக்கேன், அதனால எனக்கு போட்டோ அனுப்பி வை, நான் பாக்குறேன்னு. போட்டோ பார்த்து வாழ்த்து யாருக்கிட்ட அனுப்புனேன்? கௌதம்கா. நிச்சயதார்த்தம் எனக்குடா.
சரி கார்த்திக், இதுக்கு மேல இதை பத்தி நான் உன்கிட்ட பேச விரும்பல. அப்ப நான் கிளம்புறேன் வினோத். இருங்க சார், அதுக்குள்ள போனா எப்படி? இனிமே தானே மெயின் கொஸ்டினே ஆரம்பிக்க போகுது. என்ன கேட்க போற? ஆஃபீஸ்ல நான் உன்னை பத்தி விசாரிச்சேன். அப்போ நீ யாரையோ ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் உன் வேலை போயிடுச்சுன்னு சொன்னாங்க. என்னடா நடந்துச்சு? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. நான் யார் சொல்றது தாண்டா நம்ப? இதுக்கான விட உன்கிட்ட மட்டும் தான் இருக்கு. நீ தாண்டா எல்லா உண்மையும் சொல்லணும். சொல்லு கார்த்திக், என்ன நடந்துச்சு? நீ குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனேன்னு சொன்னாங்க. ஆனா நான் நம்பல. ஏன்னா நீ குடிக்க மாட்ட, அது எனக்கே தெரியும். அண்ணன் குடிச்சாலே நீ ரொம்ப பேசுவ. இத்தனை பேர் குடிச்சாலும் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் குடிக்காம தான் இருப்போம். அப்படியாப்பட்ட நீ குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனேன்னு சொன்னாங்க. என்னால நம்ப முடியலடா. என்னடா நடந்துச்சு? எதுடா உண்மை? வாயை திறந்து பேசு கார்த்திக். அதான் உண்மைதானடா சொல்லியிருக்காங்க. எனக்கு புரியல. நீ விசாரிச்சதெல்லாம் உண்மைதான்டா. நான் குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டினேன். எப்படிடா? நான் ஆஃபீஸ் பார்ட்டிக்கு போயிருந்தேன். அங்க வச்சு தான்டா ட்ரை பண்ணணும்னு பண்ணேன். பொய் சொல்ற? இல்லடா, உண்மைதான். நான் கேட்டேனே, ஆஃபீஸ்ல ரீசெண்டா பார்ட்டியே வைக்கலன்னு சொன்னாங்க. பிறகு எந்த பார்ட்டி அட்டன் பண்ண? ஃப்ரெண்ட்ஸோட போனேன்டா. இப்போதான் ஆஃபீஸ் பார்ட்டின்னு சொன்னேன், இப்போ ஃப்ரெண்ட்ஸோட போனேன்னு சொல்ற. எதுடா உண்மை? நீ உண்மையே பேச மாட்டியா? இது உண்மைதான்டா. ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு போயிருந்தேன். அப்போதான் எனக்கே தெரியாம கோக்கில் மிக்ஸ் பண்ணி தந்துட்டாங்க. இன்னமும் நீ உண்மையை பேசலையே கார்த்திக். இது உண்மைதான்டா. நான் குடிக்க மாட்டேன், எனக்கு மிக்ஸ் பண்ணி தந்துட்டாங்க. நான் என்ன செய்வேன்? எனக்கு நம்பிக்கை இல்லை. நீ குடிக்க மாட்ட, அதான் உண்மை. ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிடா. ஃப்ரெண்ட்ஸே உனக்கு இல்லையே கார்த்திக் அங்க. பிறகு எந்த ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி கொண்டாடினேன்? சரிடா, உண்மையை சொல்றேன். சொல்லு கார்த்திக். நான் மனசு சரியில்லாம தாண்டா குடிச்சேன். மனசு சரியில்லாம போற அளவுக்கு உனக்கு என்ன நடந்துச்சு? அது மட்டும் கேட்காத வினோத். ஆனா நான் குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டினேன். சரிடா, நான் அதை கேட்கல. அதுக்கப்புறம் நடந்ததை சொல்லு. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா,
ஹலோ சந்தியா.
ஆ சொல்லுங்கம்மா.
எங்க வந்துட்டு இருக்க? நேரமாயிட்டு என்ன?
என்ன பக்கத்தில் வந்துட்டேம்மா, 10 நிமிஷத்தில் வந்துடுவேன்.
அப்பா வர சொல்லட்டுமாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நான் வந்துடுவேன்.
இல்லம்மா நேரம் ஆயிட்டு, நீ பொம்பளை பிள்ளை வேற, அதாம்மா பயமா இருக்கு.
பொம்பளை பிள்ளைனா ஏமா பயப்படுறீங்க? இங்கே என்னம்மா பயம்? அதுவும் நான் வந்துடுவேம்மா.
சரி சந்தியா, போனை வச்சிடாத, அம்மா கிட்ட பேசிட்டே வாமா.
ஃபோன் பேசுனா நான் எப்படிம்மா ரோடு கிராஸ் பண்ணுவேன்? இப்போவே உங்ககிட்ட ஃபோன் பேசுகிறோன்னு நான் சைடில் தான் நின்றுட்டு இருக்கேன்.
அப்படியே போனை கையில வச்சுட்டே வா, ஒன்றும் பேச வேண்டாம்.
அதெல்லாம் என்னால் அப்படி வர முடியாதும்மா, கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஃபோனில் தான் இருக்கும்.
நான் தான் நீ எதுவும் பேச வேண்டாம்னு சொன்னோம்ல, போனை மட்டும் தானே கையில வச்சுட்டு வர சொன்னேன்.
சரிம்மா, கையில் வச்சுட்டே வரேன்.
இதுக்கு தான் ஆஃபீஸ்ல அனுப்புற வண்டியில வானா வர மாட்டேங்கிற. அவன் அங்கேயும் இங்கேயுமா சுத்திட்டு நேராக்கி கூட்டிட்டு வருவானே, ட்ரெயின்ல வர. நீ வாரது வரைக்கும் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கேனே.
இப்போ என்னம்மா, நான் தான் கிட்ட வந்துட்டேனே. ரோடு கிராஸ் பண்ணதும் நம்ம பில்டிங் வந்துடும். பிறகு என்ன?
சரிம்மா.
ஐயோ அம்மா!
சந்தியா கேக்குதாமா?
என்னாச்சு பூமணி?
அம்மா சந்தியா கேக்குதாமா? அம்மா பேசுறது கேக்குதா?
என்னாச்சு பூமணி, என்னாச்சு?
சந்தியாக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரி கேட்டுச்சுங்க.
ஐயோ ஐயோ சந்தியா,
இங்க வந்துட்டேன்னு சொன்னாலுங்க, அதுக்குள்ள இந்த படுபாவி இடிச்சானோ தெரியலையே.
அவளுக்கு ஒண்ணும் இருக்காது பூமணி, வா போய் பார்க்கலாம். போன் ஆஃப் பண்ணிடாத.
சரிங்க.
ஓ ஷிட், கண்ணு தெரியாம வந்து முன்ன விழுந்துட்டாலே. சரி போய் பாப்போம். ஐயோ ஐயோ கார்த்திக், இப்படி பண்ணிட்டியாடா? தண்ணி அடிச்சுட்டு கண்ணு முன்னு தெரியாம வந்து அடிச்சிட்டியாடா. ஷிட், இப்படி பண்ணிட்டானே. சரி அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு பாப்போம். ஐயோ தலையெல்லாம் ரத்தம், நான் இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயோ பாஷை தெரியாத ஊருக்கு வந்து இப்படி பண்ணிட்டானே, யாருன்னு தெரியலையே. ஃபோன் பேசிட்டு வந்துச்சு அந்த பொண்ணு. ஃபோன் எங்க? ஐயோ ஃபோன் எங்கன்னு தெரியலையே. பேக் எங்க இருக்கு? ஆனா ஃபோனை காணுமே. யாருக்காவது கால் பண்ணி சொல்லலாம்னா? ஐயோ நான் இப்ப என்ன செய்வேன்? இந்த பொண்ணோட ஏதாவது ஐடி இருந்துச்சுன்னா பார்க்கலாம். அதுல ஏதாவது ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா அதுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஆ ஐடி கிடைச்சிட்டு. பேரு சந்தியாவா? மொபைல் நம்பர் இந்த பொண்ணோட நம்பர்ல போட்டிருக்கு. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? சரி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போவோம். அந்த பொண்ணோட மொபைல் அங்க இருக்கு. லாஸ்ட் டைல ஏதோ ஒரு கால் ஆன்லைன்ல இருக்கு. ஹலோ ஹலோ,
அம்மா சந்தியா,
நான் சந்தியா பேசல ஆண்டி. உங்க பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு.
அம்மா என் பிள்ளை, என் பிள்ளைக்கு என்னாச்சு?
நான் பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறேன், நீங்க அங்க வந்துருங்க. ஷிட் கார்த்திக், இப்படி அவசரப்பட்டுட்டியடா. கடவுளே, அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. பாவம் சின்ன பொண்ணா வேற இருக்கா. அவங்க அம்மா வேற துடிச்சு போயிட்டாங்க. என்ன மன்னிச்சிருமா, நீ யாருன்னே தெரியல, உன்னை போய் நான் ஆக்சிடென்ட் பண்ணிட்டேனே. இப்படி நான் முட்டாளா இருந்துட்டேனே. ஏன்டா குடிச்ச? இப்ப பாரு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிட்டுன்னு. சாரிமா, உனக்கு எதுவும் ஆகக்கூடாது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
क्या क्या हेल्प चाहिए?
ஹெல்ப்? ஆக்சிடென்ட்.
एक्सीडेंट? पेशेंट किधर है?
கார்ல இருக்காங்க.
Okay, stretcher please. Police case होगा सर।
हाँ
ठीक है सर, फिर पुलिस को कॉल करती हूँ। पुलिस आने के बाद ही ट्रीटमेंट चालू करेंगे।
ஓகே.
சந்தியா, சந்தியா किधर एडमिटेड है?
சந்தியாவா?
First floor.
अच्छा ठीक है।
சந்தியாவோட அப்பா அம்மாவா?
ஆமா தம்பி, நீங்க தான் அட்மிட் பண்ணதா? யார் தம்பி அடிச்சது?
என்ன மன்னிச்சிருங்க அங்கிள், நான் தான் அடிச்சிட்டேன்.
என்னது நீ அடிச்சியா?
सर क्या कर रहे हो? मारो मत उनको, वो अच्छा आदमी है, उनका बात तो सुनो। वो कुछ बोलना चाहता है, उनको भी चांस दो ना बात करने के लिए।
சொல்லு, ஏன் இப்படி செஞ்ச?
மன்னிச்சிருங்க அங்கிள், தெரியாம பண்ணிட்டேன். அவங்க தான் ஃபோன் பேசிட்டு வண்டியை பக்கமும் முன்னாடி வந்துட்டாங்க. நானும் நைட் டைம் தானே, யாரும் முன்னாடி வரமாட்டாங்கன்னு தான் கொஞ்சம் வேகமா வந்துட்டேன். ஆனா அவங்க தான் பட்டுன்னு முன்னாடி வந்துட்டாங்க. எனக்கு கண்ட்ரோல் கிடைக்கல அங்கிள், என்ன மன்னிச்சிருங்க.
நானும் டிரைவர் தான்டா. நைட் டைமா இருக்கு, எந்த டைமா வந்துட்டு போகுது. இந்த இடத்துல பார்த்து தான் வண்டி ஓட்டணும். பார்த்தா படிச்சவன் மாதிரி இருக்க, இது கூட உனக்கு தெரியாது?
சாரி அங்கிள். காய் சால போலீஸ் ஆக்சிடென்ட் கேஸ்.
हाँ सर, मैंने ही बुलाई आपको।
कौन किया एक्सीडेंट, कौन एडमिट किया?
मेरे पीछे खड़ा है ना ये बंदा।
अच्छा तुम ब्लैक शर्ट, इधर आ तू।
என்ன क्या बोल रहा है तू? उधर क्यों खड़ा है? इधर आ जा। என்ன சொல்றாங்க?
தம்பி, உங்களுக்கு ஹிந்தி தெரியாதா?
எனக்கு ஹிந்தி தெரியாது அங்கிள்.
அவங்க அங்க உன்னை கூப்பிடுறாங்க.
ஓ அப்படியா?
बुलाया तो जल्दी आ नहीं सकता?
சார் எனக்கு ஹிந்தி தெரியாது.
इसको हिंदी नहीं मालूम।
அச்சா மதராசி ஹே. என்ன பண்ணுச்சு சார்? அவங்க தான் ஃபோன் பேசிட்டே வந்து வண்டி முன்னாடி விழுந்துட்டாங்க.
மத்லப் அப்படின்னா நீ தான் ஆக்சிடென்ட் பண்ணிருக்கு.
ஆமா சார். தாரு குடிச்சிருக்கு. தாருனா?
தண்ணி அடிச்சிருக்கியான்னு கேட்காது.
ஆமா சார்.
அப்போ ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ்.
கம்பெனில பார்ட்டி அதான்.
ஓ, அப்போ குடிச்சிட்டு தான் என் பிள்ளைய அடிச்சியா?
Sorry uncle.
நீ கோவப்படாது. தம்பியை நான் கூட்டு போகுது. தம்பி ஸ்டேஷனுக்கு வருது.
சரி சார், ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க சொல்லுங்க.
அது ஆரம்பிக்கும், நீ வா. वो पेशेंट का ट्रीटमेंट चालू करो, मैं इसको लेके जाता हूँ।
ठीक है सर।
किधर काम करते हो?
हाँ.
ஐயோ மறந்து போயிட்டு. நீ மதராசி இல்ல?
ஆமா.
எங்க வேலை பாக்குது?
அந்தேரியில.
எந்த கம்பெனி?
Software solution.
அப்படியா? மேனேஜர் நம்பர் கொடு, கால் பண்ணுது.
இல்ல வேண்டாம், அப்பாக்கு கால் பண்ணுங்க.
சரி, உங்க அப்பா நம்பர் கொடு. உங்க அப்பா எங்க இருக்குது?
தமிழ்நாட்டுல திருநெல்வேலியில இருக்காங்க.
அல்வாவா?
என்ன?
ஒண்ணுமில்லை, நம்பர் கொடு. அப்பா நேம் என்னது?
சண்முகம்.
சரி சரி.
இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றா? என்னங்க என்னங்க?
என்ன சுந்தரி?
ஃபோன் அடிக்கிறது உங்களுக்கு கேட்கலையா?
இத்தனை மணிக்கு யார் ஃபோன் பண்றா?
என்னன்னு கேளுங்க.
சரி சுந்தரி. ஹலோ ஹலோ சண்முகம், நான் சண்முகம் தான் பேசுறேன். நீங்க யார் பேசுறது? நான் மும்பைல இருந்து கால் பண்ணுது. மும்பைல இருந்தா யார் நீங்க? நம்மளது தம்பி குடிச்சிட்டு வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன்லயா? நீங்க யாரு? போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணுது. நீங்க யாரு கேக்குது? இன்ஸ்பெக்டர் பாண்டே சாப் பேசுது. என் பையன் தானே, நான் எப்படி நம்புறது? உங்கள் பையன் இங்க தான் இருக்குது, செல்லுல. அவங்க கிட்ட போன கொடுங்களேன். மதராசி ரொம்ப தெளிவா இருக்குது, இந்த பேசு. கார்த்திக், என்னடா சொல்றாங்க? நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கியா?
என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன்.
என்னடா சொல்றாங்க? குடிச்சிட்டு வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க.
ஆமாப்பா, நான் குடிச்சிருந்தேன்.
நீ குடிக்க மாட்டியா கார்த்திக்?
அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன்ப்பா.
சரி கார்த்திக், அழாத. அப்பா வரேன், நீ பயப்படாத.
நான் ஒரு பொண்ணை ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்ப்பா.
சரி கார்த்திக், நான் வந்துடுறேன், நீ பயப்படாத. போன போலீஸ் கிட்ட கொடு.
சரிப்பா.
Hello inspector.
சொல்லுது.
என் பையனை அடிச்சிடாதீங்க, மத்ததெல்லாம் நான் வந்ததுக்கு அப்புறம் பேசுறேன்.
நாங்க ஏன் சார் அடிக்குது? நீங்கள் வருது, நாங்கள் வெயிட் பண்ணுது.
சரி சார், thank you.
என்னங்க ஆச்சு? என் பிள்ளைக்கு என்னாச்சு?
நம்ம பையன் ஏதோ ஒரு பொண்ணை ஆக்சிடென்ட் பண்ணிட்டானா, குடிச்சிட்டு வண்டி ஓட்டினேன்னு சொல்றான்.
அவன் குடிக்க மாட்டானுங்க.
எனக்கும் தெரியும் சுந்தரி, நான் போய் பாக்குறேன். நான் கிளம்புறேன்.
நானும் வரேங்க.
நீ வேண்டாம் சுந்தரி, நான் போய் பாத்துக்கிறேன். நான் சீக்கிரம் போகணும். அவன் அழுதான், என்னால தாங்கிக்க முடியல. உள்ள பாஷை தெரியாத ஊர்ல போய் பரிதவிச்சிட்டு நிக்கான். அதனால அவன் என்ன பேசினாலும் அவனுக்கு ஒண்ணும் புரியாது. என்ன செய்ய போறான்னு எனக்கே தெரியல.
நானும் வரேங்க, என்னையும் கூட்டிட்டு போங்க.
அதெல்லாம் வேண்டாம் சுந்தரி, நான் போய் பாத்துக்கிறேன். நான் நம்ம வக்கீல கூட்டிட்டு போறேன்.
சரிங்க, எப்படியாவது என் பிள்ளைய கூட்டிட்டு வந்துருங்க வீட்டுக்கு.
சரி சுந்தரி, இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம்.
சரிங்க.
உங்க அப்பா என்ன செய்யுது?
பிசினஸ் பண்றாங்க.
பிசினஸ் என்னது?
கருப்பட்டி பிசினஸ். அப்படின்னா பாம் சுகர்.
ஓ, பாம் சுகர்.
ஆமா.
வரட்டும் வரட்டும், உங்க அப்பா வருது.
அப்பா.
என்ன கார்த்திக் இதெல்லாம்?
என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் தெரியாம செஞ்சுட்டேன்.
சரி கார்த்திக், அழாத.
யாரு? சண்முகம்?
ஆமா சார். எஃப்ஐஆர் போட்டாச்சு, கேஸ் கோர்ட்டுக்கு போகும். நான் அட்வொகேட் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
எங்கே அன்பு சார்? ஆப்?
हाँ साहब, चलो बात करते.
ஹான் ஜி.
அழாத கார்த்திக், அப்பா வந்துட்டோம்ல.
என்ன மன்னிச்சிருங்கப்பா.
என்ன கார்த்திக் அதே சொல்ற?
குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனது ஏன் தப்பு தானப்பா? அதுவும் ஒரு பொண்ணு மேல போய் இடிச்சிட்டேன்.
அந்த பொண்ணு எப்படிடா இருக்கா?
தெரியலப்பா. போலீஸ் வந்தாதான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்பேன்னு சொல்லிட்டாங்க. தலையில பலத்த காயம்பா. ரோடெல்லாம் ரத்தமா இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு என்னாச்சும் தெரியலப்பா.
நீ தான் குடிக்கவே மாட்டியாடா? பிறகு எப்படிடா குடிச்ச?
கம்பெனில பார்ட்டி இருந்துச்சுப்பா. அப்போதான் கூல் ட்ரிங்க்ஸ்ல மிக்ஸ் பண்ணி தந்துட்டாங்க. எனக்கே தெரியாதுப்பா. நான் தூரத்துல இருந்து வரும்போது அந்த பொண்ணை பார்த்துட்டேன், சத்தம் போட்டேன். ஆனா அந்த பொண்ணுக்கு கேட்கல. ஏன்னா அந்த பொண்ணு காதுல போன் வச்சிருந்தா, யார்கிட்டயோ பேசிட்டே வந்துட்டு இருந்தா. நான் வேற வேகமா வந்தேன். அதான்ப்பா இப்படி ஆயிப்போச்சு. என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் இனிமே குடிக்க மாட்டேன்ப்பா.
தெரியுமா என்ன கார்த்திக் பண்ணிருக்க?
இருந்தாலும் ஒரு பொண்ணோட உயிர்ப்பா. அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா.
பயப்படாத கார்த்திக், அப்பதான் நான் வந்துட்டேன்லடா. உன்னை நான் அப்படியே விட்டுருவேனா? அதனாலதான் நான் வக்கீல கூட்டிட்டு வந்தேன். நான் காலையில ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்டா அவருக்கு, பையன் இப்படி பிரச்சனையில மாட்டிக்கிட்டான், என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்கன்னு சொன்னேன். ஜாமீனோட தான்டா வந்திருக்கோம், அதனால நீ கவலைப்படாத, மொத்தத்துல வக்கீல் பார்த்துப்பாங்க.
சரிப்பா.
அந்த பொண்ணு எந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கு?
பக்கத்துல தான்ப்பா, லைஃப் கேர் ஹாஸ்பிட்டல்.
சரிடா, அந்த பொண்ணோட அப்பா அம்மாக்கு ஃபோன் பண்ணியா?
பண்ணேப்பா. அவங்களும் போலீஸ் வர முன்னாடியே வந்துட்டாங்க.
நீ தான் இந்த ஆக்சிடென்ட் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்பா.
அடிச்சாங்களா?
ஆமாப்பா, பொண்ணோட அப்பா தான் அடிச்சிட்டாங்க. என் மேல தப்பு இருக்கலாப்பா. அப்போ நான் அடி வாங்க தானே செய்யணும்.
சரிடா, நம்ம போய் அவங்கள பார்ப்போம்.
சரிப்பா.
என்ன சொன்னாங்க? தம்பியை கூட்டிட்டு போக சொன்னாங்க. ரொம்ப நன்றி அன்பு சார். என்ன சார் நன்றி அது இதுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க நமக்குள்ள? இருந்தாலும் நீங்க பண்ண உதவியை நான் மறக்க மாட்டேன். இருக்கட்டும் சார்.
அன்பு சாப்,
उनको सब बता दो हॉस्पिटल में जाके। हाँ हाँ, वो सब बता दूंगा। चलो ठीक है साहब, तंबी को लेके जाओ। ठीक है साहब।
தம்பி, இனிமே ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணக்கூடாது. Okay sir. இவங்க தான்ப்பா அந்த பொண்ணோட அப்பா அம்மா.
உங்க பொண்ணு எப்படி இருக்கா? உயிருக்கு ஒன்றும் சேதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா
என்ன
என் பிள்ளைக்கு இனிமே கண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க.
என்ன
என் பிள்ளைக்கு இனிமே கண்ணு தெரியாதான். எல்லாத்துக்கும் காரணம் நீதான். குடிச்சிட்டு வந்து என் பிள்ளை மேல வண்டி வச்சு இடிச்சிட்டியே. நாங்க என் பிள்ளைய நம்பி தானே இருந்தோம். இனிமே எங்களுக்கு யார் இருக்கா? நாங்க இப்போ என்ன பண்ணுவோம்?
என்ன சார் சொல்றாங்க? ஆமாங்க, எங்க வீட்டுல அவ ஒருத்தி தான். அவளை நம்பிதான் நாங்க இருந்தோம். நான் டிரைவர் தான், ஆனா ரிட்டையர் ஆயிட்டேன். நான் சம்பாதிக்க முடியாது, என் பிள்ளை தான் சம்பாதிச்சு தந்துட்டு இருந்தா. இப்போ அவளுக்கு எப்படி ஆயிப்போச்சு? நாங்க இப்போ என்ன பண்ண போறோம்னு எங்களுக்கே தெரியல. ஏன் சார் அழுறீங்க? அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம்.
என் பிள்ளைக்கு கண்ணு தெரியாம போச்சே, அவ பார்வை யார் திருப்பி தருவா?
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லா செலவையும் நாங்களே பாத்துக்கிறோம். கண்ணு சரி பண்ண முடியும்னு டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா? சொன்னாங்க. ஆனா உடனே ஆபரேஷன் பண்ண முடியாது, அதுக்கு எப்படியும் ஒரு 6 மாசம் ஆகும்னு சொன்னாங்க. அதுக்கும் செலவு ரொம்பன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிட்டோம்.
அது வரைக்கும் என் பிள்ளை என்ன குருடி அலைவாளா?
அதுக்கு என்னமா செய்ய முடியும்? செலவெல்லாம் அவங்க பாத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியுமா? இதுக்கெல்லாம் காரணம் அவன் தானே, உங்க பின்னாடி நிக்கானே. அதுக்குள்ள காசு கொடுத்து அவனை வெளியே எடுத்துட்டீங்களா? எல்லாத்துக்கும் பணம் தான் காரணம் இல்ல. குடிச்சிட்டு கண்ணு முன்னு தெரியாம என் பிள்ளைய வந்து இடிச்சிட்டான்.
என்னமா பேசுறீங்க? உங்க பொண்ணு தான் நம்ம போன் பேசிட்டே வந்திருக்கா. தம்பி தான் கூப்பிட்டுருக்காப்லையே. உங்க பொண்ணுக்கு தான் கேட்கலையா? அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
இப்ப இப்படிதான் பேசுவியே, வெளியே வந்துட்டியல்ல. பணம் இருக்கவங்க என்ன வேணாலும் செய்யலாம்.
இப்போ உங்க பொண்ணை பார்க்கலாமா? ஐசியூல இருக்கா, அவளை எங்களே பார்க்க அனுமதிக்கல. சரி சார், அவங்க கண் முழிச்சதை எங்ககிட்ட சொல்லுங்க. சரி, அப்ப நான் போயிட்டு வரேன் சார். சரி சார், நம்மளும் கிளம்பலாம்டா.
சரிப்பா.
பொண்ணு பத்திரமா பாத்துக்கோங்க. நாங்க நாளைக்கு காலையில வந்து பாக்குறோம். ஆ சரி.